Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பர் சூப்பரான தோடு கலெக்ஷன்ஸ் அப்புறம் வந்து பேங்கிள் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தாங்க. இது வந்து முத்துத்தோடு மாடல். இதுவும் கேரண்டி உள்ள தோடு தான். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து உங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாங்க. நிறைய மாடல்ஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன், வாங்க போகலாம். ஃபஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விசிறி தோடு மாடல். இது பார்க்க அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கலர் இல்லாமல் போட்டிருந்தேன். சூப்பராக போச்சு இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செயின் வர மாதிரி மாடல். இதுலேயும் கலர் வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த விசிறி தோடுலேயே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா, இது வந்து ஏற்கனவே காமிச்ச மாடலை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா விசிறி டைப்லேயே வந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அந்த மாடலை விட. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாமே விசிறித்தோடு மாடல் தான், கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது மாடலு. இதில் வந்து மயில் வந்த மாதிரி இருக்குது மாடலு. இதுவும் கலரிங் வச்சது தான். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான இது வந்து நல்லா fast moving model, daily use பண்ணுற வீடியோவில் போட்டிருந்தேன். இது சூப்பராக போச்சு இந்த மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மேலே ஹெட்டு பெருசாகவும் கீழே செயின் வர மாதிரி வந்திருக்கு மாடலு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மயில் வச்சதுலேயே வந்து கலரிங் வந்த மாதிரி இருக்குது இந்த மாடல். இதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக டெய்லி யூஸ் பண்ணலாம். தண்ணி படம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வச்சு யூஸ் பண்ணிங்கன்னா டூ இயர்ஸ் வரைக்கும் கூட இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் பேங்கிள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஃபோர் பேங்கிள் வந்து ஃபோர் பேங்கிள் ரேட் வந்து டூ டுவெண்ட்டி. இது இதிலே வந்து பிங்க் கலரு வச்ச மாதிரி மாடல் போட்டிருந்தேன். Fast moving model. இங்கே நம்ம ஷாப்லேயுமே சூப்பர் ஃபாஸ்ட்டாக போச்சு இந்த மாடலு. ஆன்லைன்லேயுமே சூப்பராக போச்சு இந்த மாடல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் பேங்கிள் வந்து two eighty sorry two twenty. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் வந்து எல்லா சைஸுமே இருக்குது. Two four two six two eight. அப்புறம் நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.